மார்த்தா, மரியா இவளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவருடைய சகோதரர் லாசர், அவர் நோயுற்றிருக்கிறார் என்று ஒரு ஆள் அனுப்பி இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகிறார்கள். பெத்தனியாவுக்கும் எருசலேமுக்கும் வெறும் நான்கு கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் லாசரை போய் பார்க்கவில்லை. அவர் இறந்து நான்கு நாட்கள் ஆயிற்று. இந்த நான்கு நாட்கள் என்று சொல்லும் பொழுது யூதர்கள் நம்பினார்கள், மூன்று நாட்களுக்கு பிறகு ஒருவர் இறந்து விட்டார், அவருடைய ஆவி அவரை விட்டு முழுவதுமாக பிரிந்துவிடும் என்று. இந்த நான்கு நாட்கள் என்று சொல்லும் பொழுது இனிமேல் செய்வதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிந்து விட்டது, அவர் இறந்து விட்டார் என்று ஆழமாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனவேதான் லாசர் இறந்த நான்கு நாட்களுக்கு பிறகு இயேசு கிறிஸ்து அவர்களை சந்திக்க செல்லுகிறார். மார்த்தா ஓடோடி செல்கிறார். ஓடோடி சென்று இயேசுவை சந்திக்கிறார். நினைத்து பாருங்கள், இந்த நேரத்தில் ஒருவர் அந்த இடத்தில் இருந்தால் ஒரு கோபம் வந்திருக்கலாம். ஆள் அனுப்பி சொல்லியிருக்கிறேன், நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது, வந்து உடனடியாக என்னுடைய சகோதரனை சந்தித்திருக்க வேண்டாமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்க வேண்டும். ஆனால் இவர் இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் இங்கு இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார். தன்னுடைய சகோதரன் இறந்து விட்டான் என்று துயரத்தில் இருக்கின்ற அந்த மார்த்தா ஆழமான நம்பிக்கையில் சொல்லுகிறார், நீர் இங்கே இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்ற செய்தியை அவர் சொல்லுகிறார். அந்த நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். இந்த நம்பிக்கை மிக அழகாக வெளிப்படுத்தப்படுகிறது. இது மிக எளிதாக நடக்குமா? நம்ம அன்றாட வாழ்க்கையில் துயரத்தில் இருக்கும் பொழுது நம் கோபத்தை வெளிப்படுத்துவோம், இயலாமையை வெளிப்படுத்துவோம். நம்பிக்கை வெளிப்படுமா? துயரம் போன பிறகு நம்பிக்கை வரும். ஆனால் மார்த்தா துயரத்தில் துன்பத்தில் நம்பிக்கை ஆழமாக பற்றி கொள்ளுகிற அந்த தன்மை மிக மிக முக்கியமானது. அதற்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? உன்னுடைய சகோதரன் உயிர் தெழுவான் என்று சொல்லுகிறார். மார்த்தா எதிர்காலத்தை பற்றி சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து நிகழ்காலத்தில் சொல்லுகிறார், உயிர்ப்பும் வாழ்வும் நானே, வாழ்வும் உயிர்ப்பும் நானே, அந்த உயிர்ப்பு என்னிடம் இருக்கிறது, இந்த உலகில் நம்புகிறவர்கள் உயிர்ப்பை பெறுவார்கள் என்று ஆழமான ஒரு செய்தி சொல்லுகிறார்.